இது ஒரு வெஜிடபிள்ல செஞ்ச போண்டான்னு உங்க வீட்டில் இருக்க குட்டீஸ்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் யாராலையுமே கண்டுபிடிக்கவே முடியாது. எண்ணெயில பொரிச்சு சாப்பிட்றது அன்ஹெல்தி தான். ஆனால் கடையில இருந்து வாங்கி கொடுக்கறதுக்கு பதிலாக நம்ம வீட்லயே நம்ம கையால செஞ்சு கொடுத்துடலாம். உங்க வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ஏதாவது ஈவினிங் ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா அப்ப கொஞ்சம் ஹெல்த்தியா இந்த போண்டாவை செஞ்சு கொடுங்க. இப்ப கொஞ்ச நாள்ல ரமலான் நோன்பு வேற துவங்க போது நீங்க ஈவினிங் இஃப்தார் கூட இந்த ஸ்நாக்ஸை ட்ரை பண்ணி பார்க்கலாம். Hi friends, welcome to Kolathur Cooking. இன்னைக்கு ரொம்பவே சூப்பரான ஒரு வெஜிடபிள் போண்டா ரெசிபியோட தான் நான் உங்களை மீட் பண்ண வந்திருக்கேன். நீங்க ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறாங்க இருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நம்ம செய்ய ஆரம்பிக்கலாம். இந்த போண்டா செய்யறதுக்கு முட்டை கோஸ் எடுத்துக்கோங்க. நான் இன்னைக்கு ஒரு முழு முட்டை கோஸ்ல இருந்து பாதியா இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த கேபேஜை நல்லா தண்ணியில ஒண்ணுல இருந்து ரெண்டு தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி துருவுறதுல வச்சு கேபேஜை நல்லா துருவி எடுத்துக்கோங்க. நீங்க கட் பண்ணி போட்டு கூட சேர்த்துக்கலாம். ஆனா கேபேஜ் பிடிக்காதவங்க நிறைய பேர் இருப்பாங்க. எங்க வீட்லயும் இருக்காங்க. உங்க வீட்ல இருக்காங்களான்னு சொல்லி கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. அவங்களுக்கு போண்டால கேபேஜ் தான் இருக்கிற கேபேஜ் எல்லாம் தூக்கி பொறுக்கி போட்டு வெறும் போண்டா மட்டும் தான் சாப்பிடுவாங்க. முக்கியமா வீட்டுல இருக்க குட்டீஸ். அதனால இந்த மாதிரி துருவிட்டு சேர்க்கும் போது உங்களால தூக்கி போட முடியாது. போண்டால என்ன சேர்த்திருக்கோன்னு கூட உங்களால கண்டுபிடிக்க முடியாது. நான் இந்த மாதிரி தான் எங்க வீட்டு குட்டீஸ்க்கு த்ரீ ஃபோர் டைம் செஞ்சு கொடுத்துருக்கேன். அமைதியா சாப்பிட்டு ஏஞ்சிருவாங்க. டேஸ்ட்டும் வேற லெவல்ல இருக்கும். இப்ப பாருங்க, எல்லா முட்டைக்கோசுமே இந்த மாதிரி துருவி எடுத்ததுக்கு அப்புறம் அடுத்து இது கூடயே நூறு கிராம் கடலை மாவு சேர்த்துக்கோங்க. நூறு கிராம் மைதா மாவு, மூணு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு. இது கூடவே கொஞ்சமா கருவேப்பிலை இலைகள் இந்த மாதிரி சாப் பண்ணிக்கோங்க. ஒரு பச்சை மிளகாய் இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. அரை டேபிள் ஸ்பூன் சீரகம், அரை டேபிள் ஸ்பூன் சோம்பு, மூணு பெரிய பூண்டு பல்ல இந்த மாதிரி கட் பண்ணி வச்சிருக்கேன். உங்ககிட்ட பெரிய பூண்டு பல்ல இல்ல சின்னதுதான் இருக்குன்னா ஆறா எடுத்துக்கோங்க. அரை டேபிள் ஸ்பூன் உப்பு இதை சேர்த்துட்டு கூடவே கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள் ஆட் பண்ணிட்டு இதுல சின்னதா இந்த மாதிரி ஒரு குழிய பண்ணிட்டு கொஞ்சமா தண்ணி ஊத்திக்கோங்க. ரொம்ப ஊத்தக்கூடாது. தண்ணி ஊத்துனதுக்கு அப்புறமா நம்ம சேர்த்த முட்டை கோஸ் மாவு எல்லாமே ஒன்னா சேர்த்து பிசைஞ்சுக்கோங்க. எடுத்தோடனே தண்ணி அதிகமா சேர்த்துடக்கூடாது. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா முட்டை கோஸ்ல நிறைய தண்ணி இருக்குங்க. நம்ம ஸ்டார்டிங்லேயே தண்ணி அதிகமா சேர்த்துட்டோம்னா மாவு ரொம்ப தண்ணி ஆயிடும். அப்புறம் நம்ம போண்டா எடுத்து போட முடியாது. முட்டைக்கோஸ் உடலுக்கு ரொம்பவே ஆரோக்கியமானதுங்க. இதுல நிறைய விட்டமின்ஸ் இருக்கு. இதுல நிறைய ஆன்டி ஆக்சிஜனும் இருக்கு. குறிப்பா பெண்களுக்கு மெனோபாஸ் காலங்கள்ல உண்டாகிற கால்சியம் பாஸ்பரஸ் இழப்பை கூட இந்த முட்டைக்கோஸ் ஈடு செய்யுமா. கண்டிப்பா வாரத்துல ஒரு நாளாவது இந்த முட்டைக்கோஸை உங்க உணவுல சேர்த்துக்கோங்க. மாவு பாருங்க, இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சதுக்கு அப்புறம் இது கூடயே ஒரு வெங்காயம் இந்த மாதிரி நீள நீளமா கட் பண்ணி கையால இந்த மாதிரி நல்லா கசக்கிக்கோங்க. இந்த மாதிரி செய்யும் போது வெங்காயம் நல்லா இந்த மாதிரி உதிரி உதிரியா தனித்தனியா கிடைக்கும். இந்த வெங்காயத்தை இந்த மாவு கூடயே சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா அழுத்தி வெங்காயத்தை கசக்கலாம் கூடாது. அப்படியே மேலோட்டமா இந்த மாவோட சேர்த்து பிசைஞ்சுக்கோங்க. அப்பதான் நமக்கு போண்டால நம்ம இந்த வெங்காயத்தோட கடிச்சு சாப்பிடும் போது நல்ல சுவையை கொடுக்கும். நீங்க நல்லா போட்டு கசக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம போண்டா செய்யும் போது வெங்காயம் சீக்கிரமா வெந்து போண்டாக்கு மேல கருப்பு கருப்பா கருகுன மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது சாப்பிடவும் நல்லா இருக்காது. அதனால தான் ஸ்டார்டிங்லேயே வெங்காயம் சேர்க்காம கடைசியா சேர்த்து இந்த மாதிரி கலந்துட்டு இருக்கும். இந்த மாதிரி கலந்ததுக்கு அப்புறம் ஒரு பத்து நிமிஷம் அதை அப்படியே விட்டுருங்க. அப்பதான் நமக்கு வந்து போண்டா நல்லா சாஃப்டா கிடைக்கும். இதுல நம்ம பேக்கிங் சோடா, பேக்கிங் பவுடர் எதுவுமே ஆட் பண்ணல. அதனால கண்டிப்பா நீங்க பத்து நிமிஷம் ரெஸ்ட்ல விடணும். அப்படி இல்ல உடனே போண்டா செஞ்சாகணும்னு நினைச்சீங்கன்னா ஒரு கால் சிட்டிக்கு பேக்கிங் சோடா, பேக்கிங் பவுடர் ரெண்டையுமே சேர்த்து நல்லா கலந்துட்டு நீங்க உடனே போண்டா செஞ்சிடலாம். மாவு பாருங்க, எடுத்து போடும்போது இந்த மாதிரி பதத்துல தான் இருக்கணும். ஒருவேளை உங்களுக்கு ரொம்ப தண்ணி ஆயிடுச்சு அப்படின்னா கொஞ்சமா கடலை மாவு ஆட் பண்ணிக்கோங்க. பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் ஒரு கடாயில போண்டா மூழ்கி பொரியிற அளவுக்கு எண்ணெயை சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடேறணுங்க. அதுக்கு நான் கொஞ்சமா மாவுலேருந்து எடுத்து இந்த மாதிரி போட்டு பாக்குறேன். பாருங்க, போட்டோன்னே இந்த மாதிரி பபுள்ஸ் வருது. இதுதான் கரெக்டான ஸ்டேஜ். இந்த மாதிரி வந்ததுக்கு அப்புறம் ஸ்டவ்வை கம்ப்ளீட்டா மீடியம் ஃபிளேம்ல வச்சுக்கோங்க. அடுத்து கையில தண்ணியை தொட்டுட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு போண்டா சைஸ் வேணுமோ அந்த அளவுக்கு மாவு எடுத்து எண்ணெயில போட்டுக்கோங்க. இந்த போண்டா மாவு பொறுத்தவரைக்கும் கையில கொஞ்சம் ஒட்டதாங்க செய்யும். அதனால ஒரு ஒரு போண்டா போடும்போதும் கையை நல்லா தண்ணியில நனைச்சிட்டு போட்டுக்கோங்க. அப்பதான் ஷேப் கரெக்டா இருக்கும், பார்க்கவும் அழகா இருக்கும். போண்டாவை சேர்த்ததுக்கு அப்புறம் உடனே நீங்க திருப்ப கூடாது. ஒரு ரெண்டுல இருந்து மூணு நிமிஷம் போண்டா நல்லா வெந்ததுக்கு அப்புறம் திருப்பிக்கோங்க. இப்ப கரெக்டா ரெண்டு நிமிஷம் ஆயிருக்குங்க. நான் போண்டாவை திருப்பி போட்டுக்கிறேன். நீங்க மாவு ரொம்ப தண்ணியா கலந்துட்டீங்க அப்படின்னா போண்டா போட்டோன்னே தனித்தனியா பிரிஞ்சு போயிடும். ஒரு போண்டா போட்டு பாருங்க, தனியா பிரிஞ்சது அப்படின்னா கொஞ்சமா கடலை மாவு ஆட் பண்ணிக்கோங்க. போண்டா ரெண்டு சைடுமே ஈக்குவல் பிரவுன்ல கிடைக்கணும் அப்படின்னா நல்லா சுத்தி சுத்தி விட்டு ஃப்ரை பண்ணிக்கணும். நம்ம அஞ்சு நிமிஷம் நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு குக் பண்ணீங்கன்னா தான் உள்ள வரைக்கும் நல்லா வேகும் போண்டா. நீங்க ஹை ஃப்ளேம்ல வச்சீங்கன்னா மேல மட்டும் சீக்கிரமா வெந்துடும், உள்ள மாவா தாங்க இருக்கும். அதுவும் இல்லாம நம்ம சேர்த்த முட்டைக்கோசோட ஸ்மெல் வேற வரும். அதனால மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா திருப்பி திருப்பி ஃப்ரை பண்ணிக்கோங்க. அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் போண்டா பாருங்க, ரெண்டு சைடுமே நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. இந்த டைம்ல நம்ம வெளியே எடுத்துடலாம். அட்டகாசமான முட்டைக்கோஸ் போண்டா ரொம்பவே கலர்ஃபுல்லா செம்மையா ரெடி ஆயிடுச்சு. இது ஒரு பிளேட்ல வச்சுக்கோங்க. இதே மாதிரி எல்லா போண்டாவும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. முட்டைக்கோஸ் போண்டா அட்டகாசமா ரெடி ஆயிடுச்சுங்க. இதோட ஷேப்பும் கலரும் பாருங்க எந்த அளவுக்கு சூப்பரா இருக்குன்னு. ஆயிலி ஐட்டம்ஸ் அன்ஹெல்த்தி தான். கடையில நம்ம காசை கொடுத்து வாங்குறதுக்கு வீட்லயே இந்த மாதிரி ஒரு ஹெல்த்தியான வெஜிடபிள்ஸ் வச்சு ஈஸியா செஞ்சு கொடுத்துடலாம். இந்த வீடியோ பாக்குற முஸ்லீம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே இஃப்தியாருக்கு கடையில காசை கொடுத்து ஸ்நாக்ஸ் வாங்காதீங்க. வீட்லயே கொஞ்சம் ஹெல்த்தியா இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. இதுல இருந்து ஒரே ஒரு போண்டாவை நான் பிச்சு காமிக்கிறேன் பாருங்க. பிக்கும் போதே பாருங்க எவ்வளவு சாஃப்டா இருக்கு. உள்ள வரைக்கும் பாருங்க மாவு நல்லா வெந்தும் இருக்கு. இந்த போண்டாவை இந்த மாதிரி பிச்சுட்டு தேங்காய் சட்னில தொட்டு சாப்பிட்டீங்கன்னு வைங்களேன், டேஸ்ட் அட்டகாசமா இருக்குங்க. பெரியவங்க இந்த மாதிரி சாப்பிட்டீங்கன்னு வைங்களேன், மூணு நாலு போண்டா உள்ள போயிட்டே இருக்கும், கணக்கே தெரியாது. அப்புறம் நம்ம வீட்டில் இருக்க குட்டீஸ் கெச்சப்போட இந்த போண்டாவை கொடுத்தீங்கன்னா ஒரு போண்டா இல்ல ரெண்டு போண்டா கண்டிப்பா சாப்பிட்டு முடிச்சிடுவாங்க. டீ கடையில விற்கிற போண்டாவுக்கு இந்த போண்டா டஃப் கொடுக்காங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்பவே சுவை அட்டகாசமா இருக்கும். நீங்களும் இந்த முட்டைக்கோஸ் போண்டாவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.